அனைவருக்கும் அடியுடைய நமஸ்காரம். ஸ்ரீ ராமபிரானுடைய திருநாமம் ஸ்ரீ ராமநாமத்தை Mrutha Sanjeevani அப்படின்னு சொல்லுவோம். அதாவது போகிற உயிரை கூட காப்பாற்றக்கூடிய வல்லமை உண்டு ஸ்ரீ ராமநாமத்துக்கு. அதை எதனால் நம்ம அப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, அது ராமாயணத்தில் ரெண்டு சரித்திரங்கள் இருக்கிறது. அந்த ரெண்டு சரித்திரங்களை இப்போ பார்க்கலாம். முதல் சரித்திரம் சுந்தரகாண்டத்தில் ஆஞ்சநேய சுவாமி கடலை கடந்து வந்து சீதாதேவியை வந்து காப்பாற்ற வரார். இப்போ காப்பாற்றுறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, சீதாதேவி எல்லா இடத்துலையும் இலங்கையில் தேடி பார்த்துட்டார், எங்கேயுமே காணோம். கடைசியில் ஆஞ்சநேய சுவாமி சீதாதேவியே, ராமபிரானே, நீயே சீதாதேவியை எனக்கு காண்பித்து கொடு அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்க, அவர் உட்கார்ந்திருந்த மரம், அந்த மரத்தில் பின்னாடியே சீதாதேவி அசோகவனத்தில் தென்பட்டாள். எந்த நிலைமையில் சீதாதேவி இருந்தா அப்படின்னா, உயிரை மாய்த்து கொள்ள முடிவெடுத்துட்டா சீதாதேவி. ஏன்னா ராமபிரானை பிரிந்து இருக்க முடியவில்லை. அதனால் தன் உயிரை மாய்க்க முடிவு செய்த சீதாதேவியை ஆஞ்சநேய சுவாமி பார்த்துட்டார். உடனே என்ன பண்ணுறது, சீதாதேவியை காப்பாற்றணுமே, முன்னாடி போய் நிற்க முடியாது. ஏன்னா சீதாதேவி பயந்துருவா, ஓ ராவணன் தான் ஓ மாறு வேஷம் போட்டுன்னு வந்திருக்கான் அப்படின்னு வருத்தப்படுவாளே அப்படின்னு உடனே ஆஞ்சநேய சுவாமி என்ன பண்ணுறார், ஆசி தசரதோ நாம அப்படின்னு தசரதன் இருந்தான். தசரதனுக்கு ரொம்ப நாளாக புத்திர பேர் இல்லை, புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணி ராம லக்ஷ்மண பரத சத்ருக்னர்கள் நாலு பேர் பிறந்தா அது ராமனுக்கு பட்டாபிஷேகம் ஆகிற நேரத்தில் ராமர் காடு போகணும் அப்படின்னு இடைத்தாய் வேண்டினால், அதனால் ராமர் அங்கேருந்து காட்டுக்கு வனவாசம் வந்தார். பதிமூணு வருஷங்கள் நான் சுகமாகவே இருந்தா மூணு பேரும். பதிமூணாவது வருஷத்துக்கு அப்புறம் சூர்பனகையோட தூண்டுதலால் ராவணன் சீதாதேவியை சிறைப்பிடித்து கொண்டான். அப்படின்னு அந்த சீதாதேவி இங்கே இருக்கா, அந்த சீதாதேவியை காப்பாற்றுறதுக்காக தான் ராமபிரான் என்ன அனுமானாகிய என்னை இங்கே வர வைத்து இருக்கிறார் அப்படின்னு சீ சொல்கிறார். உடனே சீதாதேவி அப்படியே அது ராம நாமத்தை கேட்ட உடனே மாத்திரத்திலேயே, அந்த ராம சரித்திரத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அப்படியே மயங்கி நின்னாள். அப்போது முன்னாடி போய் நின்று ஆஞ்சநேய சுவாமி தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு நடந்த சரித்திரத்தெல்லாம் சொல்கிறார். அதாவது தன் உயிரை மாய்க்கலான்னு போன சீதாதேவி ராம சரித்திரம் ராம நாமத்தை கேட்ட மாத்திரத்திலேயே அந்த முடிவை கைவிட்டாள். அடுத்த சரித்திரம் பரதன் சரித்திரம். அதாவது ராம ராவண யுத்தம் முடிந்தது. புஷ்பக விமானத்தில் அனைவரும் வானர சேனை, ராம லக்ஷ்மண சீதாதேவி எல்லாரும் திரும்பி வந்துட்டுருக்கா இலங்கைக்கு. ஆனால் பரதன் முன்னாடியே ராமருக்கு ஒரு நிபந்தனை சொல்லியிருந்தான். அதாவது என்னென்னா, பதினாலு வருஷங்கள் முடியறதுக்குள்ளே நீ வந்துடணும் ராமா, அப்படி வரலன்னா பதினாலாவது வருஷம் முடிஞ்ச அடுத்த நாள் நான் வந்து அக்னி பிரவேசம் பண்ணுவேன் அப்படின்னு பரதன் சொல்லியிருந்தான் ராமர்கிட்ட. அது பதினாலாவது வருஷம் முடிகிற சமயம் ஆயிடுத்து. உடனே ராமர் புஷ் புஷ்பக விமானத்தில் விரைந்து கிளம்புறார், வேக வேகமாக வரார். ஆனால் வர வழியில் பரத்வாஜர்கிட்ட விடை பெற்றுகிறார் ராமர்.
ராமர் விடை பெறும்போது பரத்வாஜர் சொல்கிறார், ராமா ஒரு நாள் இருந்துட்டு போயேன் அப்படின்னு சொல்கிறார் பரத்வாஜர். ரிஷி வாக்கியமாச்சே, ரிஷியோட ஆசையாச்சே, நம்ம மாட்டேன்னு சொல்ல முடியாது இல்லையா, சரி அப்படின்றார். ஆனால் அடுத்த நாள் போய் ஆகணுமே, எங்கே பரதனை பார்க்கறதுக்கு. உடனே என்ன பண்ணுறார் ராமர், யோசனை செய்கிறார். அப்போது ஒரு சிந்தை செய்து ஆஞ்சநேய சுவாமி, ஆஞ்சநேயா நீ போ, நீ போ, ப ராமர் வந்துட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லு, அவனை தடுத்துடு, நான் அதுக்குள்ளே வந்துடுறேன், நான் பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லவே ஆஞ்சநேய சுவாமி வேக வேகமாக வரார். குகப்பெருமாளை கூட்டிண்டு வேக வேகமாக போகிறார். அப்படி போகும்போது அங்கே அப்போ ஆஞ்சநேய சுவாமி போகிற வழியிலேயே அங்கே பரதன் அக்னி பிரவேசம் பண்ணிட்டு இருக்கான். அக்னியை மூட்டிட்டு அதை பிரதட்சணம் பண்ணிட்டு இருக்கான். நல்ல வேளை ஆஞ்சநேய சுவாமி கரெக்டாக வந்துட்டார் அந்த நேரத்தில். வந்த உடனே அதே அவளுக்கு தெரிஞ்ச ஒரே மந்திரம் பரிகாரம் எல்லாமே ராமநாம ராம சரித்திரம் தான். தசரத்தோ நாம சீதாதேவியை காப்பாற்றின அதே சரித்திரம். சொன்ன மாத்திரத்தில் பரதன் அப்படியே கட்டுப்பட்டு உடனே ஆஞ்சநேய சுவாமி போகிறார். இது ராமபிரான் வந்துன்னு இருக்கார், கவலைப்படாதே, அண்ணா வரார். ரெண்டு பேரும் அணைத்து கொள்கிறார்கள். அந்த அந்த அணைத்து கொள்கிற காட்சி அப்படியே இன்னமும் அயோத்தியாவில் ஒரு மெழுகு சிலை மாதிரி பண்ணி வச்சுருக்கா இப்போ கூட. அதே நேரம் ராமரும் பின்னாடியே வந்துட்டார். இப்படி தான் பரதனுடைய உயிரும் காக்கப்பட்டது. அதனால் நம்ம ராமச்சரித்திரத்திலேயே ராமநாமம் Mrutha Sanjeevani அப்படின்றது எப்படின்றத பார்த்துருக்கோம். அடியன் தாசன் ஏதாவது அபரா அபராதங்கள் குறைகள் இருந்தால் க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன்.